Ghee Mysore pak பார்க்கறதுக்கு மட்டும் செமையா இல்லைங்க, டேஸ்ட்டுமே செம்ம சூப்பராக இருக்கும். அப்படியே கடைகளில் கிடைக்கிற அதே நைஸ் மைசூர்பாக், அதே டேஸ்ட்டில் ghee mysore pak வந்து நம்ம வீட்லேயுமே செய்யலாம். வாயில வச்சதுமே, அதாவது நாக்கில் வச்சா கரைஞ்சு போயிடும். அந்த அளவுக்கு சூப்பரான நைஸ் ghee mysore pak நம்ம வீட்லேயுமே செய்யலாம். இது பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், அப்படியே கடைகளில் கிடைக்கிற அதே கலருமே இருக்கும், டேஸ்ட்டுமே அதே நைஸ் மைசூர்பாக் தான். கொஞ்சம் கூட வந்து டிஃப்ரெண்ட்டே இருக்காது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ கலராக அப்படியே கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் மைசூர்பாக் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ghee mysore pak நம்ம வீட்லேயுமே செய்யலாம். Hi friends, welcome to saitha'skitchenandcake. Saitha Saitha நான் தாங்க. அதில் போடுற குக்கிங் வீடியோலாம் நான் தான் போட்டுட்டு இருக்கிறேன். குக்கிங் பண்ணுறதுமே நான் தான். நான் இது வரைக்கும் வீடியோக்கெல்லாம் வந்ததே கிடையாதுங்க. ஏன் ஒரு ஃபோட்டோ கூட எடுத்ததே கிடையாது. ஃபோட்டோ வீடியோக்கெல்லாம் நிற்கவே மாட்டேன். ஏன்னா அதில் நம்ம முகம்லாம் நல்லா இருக்காது அப்படின்ட்டு வந்து முடிஞ்ச வரைக்கும் ஃபோட்டோ வீடியோக்கெல்லாம் நிற்க மாட்டேன். அதே மாதிரி குக்கிங் பண்ணும்போதும் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு முகம் தெரியாமல் வீடியோ எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு முகம் தெரியாமல் தான் வீடியோவுமே எடுப்பேன். அந்த மாதிரி ஒவ்வொரு வீடியோவுமே நான் பார்த்து பார்த்து தான் எடுப்பேன். சரி, நம்ம கொஞ்சம் கொஞ்சம் வந்து வீடியோவில் வந்து பழகலாம் அப்படின்ட்டு தான் நான் ஃபஸ்ட் டைமாக நான் வந்திருக்கேன். அதே மாதிரி வந்து பேசுறதுக்கும் வந்து கரெக்டாக பேச வராது. நம்ம வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு தடவை கொடுக்க வேண்டியதாக வரும். இது நம்ம நேரில் பேசும்போது வந்து கரெக்டாக பேச வராது, அதுவும் இல்லாமல் நல்லாவும் இருக்காது அப்படின்ற பயத்திலேயே இது வரைக்கும் நான் வந்தது கிடையாது. இப்போதான் நான் ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருக்கேன். இன்னைக்கு நான் செய்ய போகிறது பார்த்தீங்கன்னா sweet ரெசிபி தான். sweet ரெசிபிலே பார்த்தீங்கன்னா மைசூர்பாக் தான். மைசூர் பாக்லேயே பார்த்தீங்கன்னா ghee mysore pak தான் நான் செய்ய போகிறேன். ஏற்கனவே நம்ம சேனல்ல மைசூர்பாக் ரெசிபி போட்டிருக்கேன். அது பார்த்தீங்கன்னா வித்தவுட் ghee mysore pak தான். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ghee mysore pak பிடிக்காது, அதனுடைய ஸ்மெல்லே வந்து பிடிக்காது, வாமிட் வர்ற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கிறப்ப நம்ம சேனல்ல வித்தவுட் ghee mysore pak ரெசிபியும் இருக்குது. வேணுன்றவங்க டைம் இருக்கும்போது ஃப்ரீயா இருக்கும்போது செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்னைக்கு செய்ய போறது பார்த்தீங்கன்னா ghee mysore pak தான். டேஸ்ட்டு கடைகளில் கிடைக்கிற மாதிரி சூப்பராக இருக்கும். எப்படி செய்யறது அப்படின்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு வரும். நம்ம ghee mysore pak என்னென்ன தேவையான பொருட்கள் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம செய்யறது எப்படி அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். மைசூர்பாக்கு செய்ய தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா அஸ்கா ஒரு கிலோ எடுத்திருக்கேன். ஆயில் பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் எடுத்திருக்கேன். இது வாசனை இல்லாத ரீஃபண்ட் ஆயில் தான். கடலை மாவு முந்நூறு கிராம் எடுத்திருக்கேன். நெய் பார்த்தீங்கன்னா அரை லிட்டர் எடுத்து வச்சிருக்கேன். நம்மளுக்கு அரை லிட்டர் தேவைப்படாது, இரநூத்தம்பது எம்எல் இருந்தால் போதும். நம்மளுக்கு மெஷரிங் கப் இருந்துச்சுன்னா மெஷரிங் கப் யூஸ் பண்ணிக்கலாம். இதை இரநூத்தி ஐம்பது எம்எல் வந்து எதில் உங்களுக்கு சரியா இருக்குமோ அதில் எடுத்துக்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் வந்து கடலை மாவு சலிச்சுக்கலாம். சலிச்சுட்டு தான் சேர்க்கணும், கட்டி கட்டியே இருக்கக்கூடாது. அதனால நம்ம ஃபர்ஸ்ட் வந்து சலிச்சுக்கலாம். நல்லா வந்து கட்டி இல்லாமல் சலிக்கணும். பாருங்க, சலிச்சோம்னா இந்த அளவுக்கு கப்பி இருக்குது. அதுக்காக தான் நம்ம வந்து சலிக்கிறது. இதை நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு இந்த மாவு நம்ம வந்து பாருங்க எவ்வளோ கப்பி இருக்குதுன்ட்டு, அதுக்காக தான் சலிக்கிறது. மாவு எவ்வளோ பாருங்க சூப்பரா கட்டி இல்லாமல் வந்துருச்சு. இது ஒரு பாத்திரத்துல நம்ம போட்டுடலாம். இனி நம்ம வந்து மாவு வந்து கரைச்சிக்கலாம். கட்டி இல்லாம கரைக்கணும்.
எண்ணெயில நம்ம கரைச்சிக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருக்கிற அதே ரீஃபண்ட் ஆயில்ல கரைச்சிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ட்ரே ரெடி பண்ணிக்கலாம். ட்ரே பார்த்தீங்கன்னா நான் வந்து நெய் வந்து கொஞ்சமா வந்து தடவுறேன். கொஞ்சம் நெய் இருந்தா போதும், நம்ம வந்து தடவிக்கலாம். நாலு பக்கம் வந்து தடவி நம்ம ட்ரே வந்து எப்பவுமே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். நெய் தான் தடவணும்னு கிடையாது. உங்ககிட்ட பட்டர் ஷீட் இருந்துச்சுன்னா பட்டர் ஷீட்டுமே வந்து போட்டுக்கலாம். நான் வந்து நெய் தடவுறேன். இது எல்லாமே நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா தான் வந்து மைசூர்பாக் ரெடியானதும் நம்ம வந்து கொட்டுறதுக்கு சௌரியமா இருக்கும். நம்ம மாவு கரைச்சிக்கலாம். மாவு கரைக்கிறது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நான் வந்து ஒரு முந்நூறு எம்எல் எண்ணெய் எடுத்திருந்தேன். எடுத்து கரைச்சிட்டேன். கரைச்சி பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியாக தான் இருந்துச்சு. அதனால மறுபடியுமே வந்து கொஞ்சம் எண்ணெய் வந்து எடுத்துக்கிறேன். ஒரு நூற்றம்பது எம்எல் கப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து நல்லா கட்டி இல்லாமல் கரைக்கணும். எண்ணெய் வந்து கூடு கூடி குறைச்சி போனால் தப்பு கிடையாது. நம்ம வந்து இவ்வளோதான் கணக்காக வந்து கரைக்கணும்னு கிடையாது. நமக்கு தேவை வந்து கட்டி இல்லாமல் மாவு கரைக்கணும். அதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி நல்லா வந்து தோசை மாவு பதத்துக்கு கெட்டியாகவும் கரைக்கலாம், தண்ணியாட்டமும் கரைச்சிக்கலாம். அது நம்ம விருப்பம் தான். ஆனால் கட்டி இல்லாமல் இருக்கணும். பாருங்க, எடுத்து ஊற்றுனோம்னா இந்த அளவுக்கு வந்து கட்டி இல்லாமல் இருக்கணும். கொஞ்சம் கூட கட்டி இருக்கக்கூடாது. விஸ்க் இருந்துச்சுன்னா விஸ்கில் நீங்கள் கரைச்சிக்கோங்க, இல்லை கையில் கரைக்கிறதுனால கரைச்சிக்கலாம். நம்மளுக்கு எப்படி சௌரியமோ அந்த மாதிரி நல்லா வந்து கரைச்சி நம்ம எடுத்து ரெடியாக வச்சுக்கணும். நான் இன்னைக்கு மைசூர்பாக் செய்யறது பார்த்தீங்கன்னா குக்கரில் தான் செய்யறேன். சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா இரும்பு கடாய் இருக்காது. அப்படி இருக்கிறப்ப குக்கரில் செய்யலாம். நான் இன்னைக்கு குக்கரில் செஞ்சு காட்ட போறேன். எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்ட்டு நீங்களே பாருங்க. இந்த குக்கர் பார்த்தீங்கன்னா நல்லா அடிகனமாக இருக்கும். அதுக்காக தான் ஒரு கிலோ சர்க்கரை நான் போட்டிருக்கேன். அதுக்கு முந்நூறு எம்எல் தண்ணி ஊற்றிருக்கேன். அது பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது எம்எல் கப்பில் ரெண்டு கப்பு ஊற்றிருக்கேன். சர்க்கரை வந்து ஃபர்ஸ்ட் நம்ம கரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் தான் வந்து அடுப்பே பற்ற வைக்கணும். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம அடுப்பெல்லாம் பற்ற வைக்கக்கூடாது. கொஞ்சம் வந்து அந்த தண்ணியில கரைச்சதுக்கு அப்புறம் தான் வந்து அடுப்பு பற்ற வைக்கணும். நான் வந்து பாருங்க கரைச்சிட்டேன். கரைச்சிட்டு வந்து அடுப்பு பற்ற வைக்கிறேன். இது வந்து சீக்கிரமாவே வந்து கொதி வந்துடும். நம்மளுக்கு வந்து ஒரு கம்பி பதம் வரணும். அது ஒரு நாலு நிமிஷத்துக்குள்ள வந்துடும். நாலு நிமிஷங்கிறது அதிகம்தான். ஒரு கம்பி பதம் நீங்க எடுத்தீங்கன்னா போதும். இல்ல உங்களுக்கு கம்பி பதம் பார்க்க தெரியாது அப்படின்னா நல்லா பிசு பிசுப்பு இருந்தாலே போதும். பாருங்க, இதுதான் கம்பி பதங்கிறது. நல்லா பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். இது வந்து ஒரு நாலு நிமிஷத்துக்குள்ளேயே வந்துடும். ரொம்ப நேரமெல்லாம் எடுக்காது. டக்குன்னு கம்பி பதம் வந்துடும். நம்மளுக்கு கண்டிப்பா ஒரு கம்பி பதம் வேணும். அப்படி இல்லைனாலும் பிசு பிசுப்பு தன்மை இருந்தாலே போதும். கம்பி பதம் இருக்கணும்ன்றது அவசியம் கிடையாது. எனக்கு கம்பி பதம் எல்லாம் பார்க்க தெரியாது அப்படின்னீங்கன்னா நல்லா நுர வந்து கெட்டியா வரும். கெட்டியா வந்து அந்த உங்களுக்கு வந்து பாகு செக் பண்ணும்போதே தெரியும், அப்படியே திக்கா இருக்கும். கையில தொட்டு பாத்தீங்கன்னா அவ்வளோ பிசு பிசுப்பா இருக்கும். அந்த சமயத்துல நம்ம கரைச்சி வச்சிருக்கிற மாவு வந்து எண்ணெயோட கரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த மாவு வந்து நம்ம இதுல பாகுல ஊத்திடலாம். ஊத்திட்டு நல்லா வந்து கிண்டிட்டே இருக்கணும். அடுப்பை வந்து சிம்மில கூட வச்சுக்கலாம். சிம்மில தான் வைக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேம்ல எல்லாம் வைக்கக்கூடாது. ஏன்னா மேல வந்து எண்ணெய் எல்லாம் தெறிக்கும்.
கைவிடாம கிளறணும். இதுக்கு வந்து மெயின் வந்து அது ஒண்ணுதான். மைசூர்பாக் வந்து கைவிடாம கிளறிட்டே இருக்கணும், அடி பிடிக்க கூடாது. அதுக்கு வந்து இரும்பு கடாய் இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும். இரும்பு கடாய் எல்லார் வீட்லயும் இருக்காது இல்லையா? அதனால நான் குக்கர் வச்சிருக்கிறேன். நம்மளுக்கு ஃபுட் கலர் வந்து நான் அரை மூடி சேர்த்திருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதுக்கு ஃபுட் கலர் பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன்ல இருந்து அரை டீஸ்பூன் வரைக்குமே சேர்க்கலாம். அதாவது அரை டீ உங்களுக்கு அதிகமா வேணும்னா ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, இல்ல கம்மியா வேணும் அப்படின்னா அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் அரை மூடி தான் சேர்த்திருக்கேன். ஃபுட் கலர் ரொம்பவுமே இருக்காது. நார்மலா வந்து பார்த்தோம்னா அந்த மைசூர்பாக் உங்களுக்கு வந்து ரெடியாகி வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஃபுட் கலர் சேர்த்த மாதிரியே இருக்காது. அந்த அளவுக்கு கலர் சூப்பரா இருக்கும். கைவிடாம கிண்டிட்டே இருக்கணும். நம்மளுக்கு அந்த எண்ணெய் உள் வாங்க உள்வாங்க நம்ம கொஞ்சம் கொஞ்சமா வந்து எண்ணெய் ஊத்திக்கிட்டே இருக்கணும். ஒரு லிட்டர் எண்ணெய் எடுத்ததுல நான் வந்து மாவு கரைச்சது போக மீதி எண்ணெய் வந்து அந்த பாத்திரத்துல ஊத்தி வச்சிருக்கேன். நம்ம எண்ணெய் கொஞ்சம் ஊத்திட்டு பக்கத்துலயே வந்து நெய்யுமே நம்ம வச்சிருக்கணும். அந்த நெய்யுமே கொஞ்சம் கொஞ்சம் வந்து ஊத்திக்கணும். அதாவது முக்கால் வாசிக்கு எண்ணெய் ஊத்திட்டு கடைசியா நம்ம வந்து நெய் ஊத்தலாம். பாருங்க எவ்வளவு திக்காயிக்கிட்டே வருதுன்ட்டு. நெய் எடுத்திருக்கிறது பாத்தீங்கன்னா நூத்தம்பது எம்எல் கப் அது நான் வச்சிருக்கிறது. நான் எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் நூத்தி ஐம்பது எம்எல் கப்பு தான், மெஷரிங் கப் தான் நான் யூஸ் பண்ணுவேன். அதெல்லாம் நான் ஒரு கப் நெய் எடுத்து வச்சிருந்தேன். எண்ணெய் நெய் ரெண்டுமே நான் மாத்தி மாத்தி நான் ஊத்திட்டு இருக்கிறேன். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நான் எண்ணெய் தான் ஊத்துனேன். எண்ணெய் வந்து முக்கால் வாசிக்கு ஊத்தி முடிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து நெய்யை நான் ஊத்த ஆரம்பிச்சேன். உங்களுக்கு கிண்டும் போது நல்லா வந்து கெட்டி போதும். கெட்டியாக கெட்டியாக வந்து எண்ணெய் உள்வாங்க உள்வாங்க நம்ம கிட்ட இருக்கிற எண்ணெயெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா ஊத்தணும். ஒரு மூணு தடவை நாலு தடவையா அந்த எண்ணெயை வந்து பிரிச்சு பிரிச்சு ஊத்தணும். ஒட்டுக்கா நம்ம வந்து ஊத்தக்கூடாது. எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமா தான் ஊத்தணும். குறைஞ்சது ஒரு மூணு தடவையாச்சும் அந்த எண்ணெயை ஊத்தணும். ஃபர்ஸ்ட் டைம் ஊத்தி நல்லா கிண்டணும். கிண்டி அந்த எண்ணெய் உள்வாங்கினதுக்கு அப்புறம் மறுபடியும் எண்ணெய் ஊத்தணும். அந்த எண்ணெய் நல்லா உள்வாங்கினதுக்கு அப்புறம் மறுபடியுமே வந்து எண்ணெய் ஊத்தணும். அப்படிதான் ஊத்தணும். இருக்கிற எல்லா எண்ணெயுமே நான் ஊத்திக்கிட்டேன். நல்லா வந்து அப்படியே வர பாருங்க, எந்த அளவுக்கு வந்து சொலண்டு வருதுன்னு பாருங்க. நல்லா வந்து ஒட்டாம அப்படியே சொலண்டு வருது. இப்ப நான் மறுபடியும் வந்து இன்னொரு கப்பு நெய் எடுத்திருக்கேன். அதை தான் நான் ஊத்து ஊத்தியிருக்கேன். இதை வந்து நம்ம ஓரங்கள்ல எல்லாம் அப்படியே எடுத்து கிண்ட கிண்ட ஓரங்கள்ல எல்லாம் எடுத்து விடணும். ஆனா கிண்டுறது ரொம்பவுமே கஷ்டமா இருக்கும். கை வலிக்கும். கை விடாம கிண்டணும். அப்பதான் வந்து மைசூர்பாக் வந்து நல்லா பக்குவமா வரும். கொதிக்கும் பாருங்க. கொதிக்கும் போது அந்த எண்ணெய் நெய்யெல்லாம் மேல தெரிக்கும். அதனால நீங்க வந்து கிண்டும் போது அடுப்புக்கிட்ட நிற்கும் போது பார்த்து நின்னுக்கோங்க. ஆஹ் கொஞ்சம் தள்ளி நின்னுக்கோங்க. ஏன்னா கண்டிப்பா மேல தெரிக்கும். அதனால சிம்மில வந்து வச்சுக்கோங்க. சிம்மில வச்சுட்டு நம்ம கிண்டணும் அப்படின்னா தான் வந்து மேலையும் தெரிக்காது, அடியும் பிடிக்காது. இந்த குக்கர்ல நம்ம செய்யறதுனால அவ்வளவு சீக்கிரம் வந்து அடி பிடிக்காது. ஏன்னா வந்து நல்லா வந்து வெயிட், குக்கர் நல்லா வெயிட்டு, அதனால சீக்கிரம் அடி பிடிக்காது.
இந்த அளவுக்கு ரெடியாகி வரணும். நான் மொத்தம் வந்து ரெண்டு கப்பு நெய் எடுத்திருக்கேன். அந்த ரெண்டு கப்பு நெய்யும் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது எம்எல் தான் எடுத்திருக்கேன். அது ரெண்டாவது கப்பு எடுத்தது பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி தான் எடுத்திருந்தேன். ஒரு லிட்டர் எண்ணெய், இரநூத்தி ஐம்பது எம்எல் நெய், இவ்வளோதான் நான் எடுத்திருந்தேன். நம்மளுடைய மைசூர்பாக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம வந்து உடனே வந்து ட்ரேல வந்து கொட்டிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணினதுமே வந்து ட்ரேல வந்து கொட்டிடணும். அதுக்காக தான் நம்ம வந்து முன்னாடியே வந்து ட்ரே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிறது. நம்ம ட்ரே எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கணும். நம்மளுக்கு மைசூர்பாக் ரெடி ஆனதுமே வந்து கொஞ்சம் கூட லேட் பண்ணாம வந்து சூடா அப்படியே கொட்டிடணும். நான் அடுப்புக்கிட்டேயே வந்து வச்சு ட்ரே வச்சிருந்தேன். அடுப்புக்கிட்டேயே வச்சு கொட்டியும் விட்டாச்சு. இது வந்து ஃபர்ஸ்ட் நம்ம பரப்பி விட்டுலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம சைஸ் பண்ணிக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த ஸ்பூன்ல வந்து மேலே ஒட்டி இருக்கிறது எல்லாமே எடுத்து விட்டுட்டேன். இது வந்து பாத்தீங்கன்னா நெய்யில போட்டிருந்த ஸ்பூன் தான். அதனால வந்து கரண்டியில ஒட்டி இருக்கிறதெல்லாம் அழகு போல வந்துடும். இதுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா வந்து நைஸ் பண்ணி விட்டுடலாம். மேலே ஏதாச்சும் ஒரு கரண்டியோ இல்லை ஏதாச்சும் ஒரு ஸ்பூனோ வச்சு நெய் அந்த ஸ்பூன்ல வந்து கொஞ்சம் நெய் தடவிட்டு நம்ம சைஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இங்க நல்லா போட்டு ட்ரேல நல்லா அமுத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் கூட நம்ம எடுத்து வச்சு நம்ம வந்து சைஸ் பண்ணிக்கலாம். இதுல வந்து கிண்டுறது மட்டும்தான் வந்து கஷ்டம். மைசூர் பாக்குனா கைவிடாம கிளறிக்கிட்டே இருக்கணும். அது ஒண்ணுதான் கஷ்டம். ஆனா கண்டிப்பா கைவிடாம தான் கிளறணும். கொஞ்சம் நம்ம விட்டா கூட வந்து அடி பிடிச்சிக்கும். அதுக்காக தான் வந்து கைவிடாம கிளறது. கிட்டையே நிக்கணும். நம்ம விட்டுட்டெல்லாம் வந்து அந்த பக்கம் இந்த பக்கம் எல்லாம் போகவே கூடாது. நம்மளுக்கு மைசூர் பாக் ரெடியாக வரைக்கும் வந்து அப்படியே வந்து கிட்டையே தான் நிற்கும். உங்களுக்கு கலர் பார்க்கும்போதே தெரியும், அப்படியே ஒரிஜினல் கலர். நம்ம வந்து ஃபுட் கலருமே வந்து கம்மியாக தான் சேர்த்துருக்கோம், அதிகமாக சேர்க்கல. அதாவது இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா நான் சேல் பண்ணுற ரெசிபி. நம்மளுக்கு ஆர்டர் வந்தால் நான் வந்து ரெடி பண்ணி கொடுக்குற மைசூர் பாக்கு ரெசிபி இது. உங்களோட நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பூரி கட்டை இருந்துச்சுன்னா அது வச்சுமே சைஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஏதாச்சும் கரண்டி இருந்துச்சுன்னா அந்த கரண்டியில வந்து கொஞ்சம் நெய் தடவிட்டு மேலே இந்த மாதிரி அமுத்தி விட்டுக்கலாம். எங்கிட்ட வந்து அந்த பேக்கிங்க்கு யூஸ் பண்ணுற ஸ்பேச்சுலா இருந்துச்சு, அதை வச்சு நான் வந்து நல்லா வந்து தட்டி விட்டுட்டேன். நல்லா வந்து நைஸ் பண்ணி விட்டுட்டேன். மேலே அப்படியே அப்படியே எடுத்தோம்னா அழகு போல இந்த மாதிரி விழுகணும். நம்ம வந்து கொஞ்சம் ஆரியெல்லாம் வந்து கட் பண்ணணுங்கிறது கிடையாது. ஒரு மைசூர் பாக் பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரேல போட்டுட்டு ஒரு மூணுல இருந்து நாலு மணி நேரம் ஆகணும். ஆனா ஆச்சு அப்படின்னா நல்லா செட் ஆகி வரும். இது பாருங்க எவ்வளவு சூப்பரா அந்த கத்தி வந்து அழகு போல இறங்கணும். அதுதான் வந்து மைசூர் பாக்கினுடைய பக்குவம். உங்களுக்கு கலருமே பாத்தீங்கன்னா தெரியும், அப்படியே நேச்சுரல், அப்படியே இயற்கையான கலர் மாதிரியே இருக்கும் மைசூர் பாக்கு. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. கத்தி இறங்குறது தான் வந்து பக்குவமே. அந்த அளவுக்கு வந்து கத்தி இறங்கணும். நான் கட் பண்றது பாத்தீங்கன்னா கேக் கட் பண்ற கத்தி, அதை வச்சு நான் கட் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். அப்படியே வந்து கடையில் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். நம்ம கடையில் வாங்கினா எப்படி இருக்குமோ சேம் அதே டேஸ்ட்டு தான் இருக்கும். கொஞ்சம் கூட வந்து டிஃப்ரெண்ட்டெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் சாப்பிட்றதுக்கு யாராச்சும் கிட்ட சாம்பிள் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குது, எங்கே வாங்கினீங்க அப்படின்ட்டு கேட்பாங்க. அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கூட டிஃப்ரெண்ட்டே இருக்காது. நம்ம வீட்டில் செஞ்சோம் அப்படிங்கிற மாதிரியே இருக்காது. நல்லா சூப்பராக இருக்கும். வாயில் வச்சா கரையும். நீங்களும் இதே மாதிரி வந்து செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு பாருங்க. அளவுகள் மட்டும் சரியான அளவுல இருக்கணும். அளவுகள் கொஞ்சம் கூட வந்து மாறவே கூடாது. அதே மாதிரி இந்த கிண்டும் போது பக்கத்துலேயே நிற்கணும். அது மட்டும் வந்து பார்த்துக்கிட்டா போதும். சூப்பராக நம்ம கடையில் கிடைக்கிற மாதிரி வந்து மைசூர்பாக் வீட்லேயே செஞ்சு சாப்பிடலாம். நம்மளுடைய ghee mysore pak இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். பாருங்க, உடச்சு காட்டுறேன் பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். கடையில் பா சாப்பிட்ற அதே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் தட்டிங்கன்னா அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு வரும்.